நாங்க வந்து அட்சயம் டெஸ்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரங்களையும் ரோட்ல இருக்கிற நபர்களை சந்திச்சு பேசி குளியல் செய்து புத்தாடைகள் வச்சு முறையான காவல்துறையோட அனுமதியோட அவங்களை மீட்டு நாங்கள் வந்து முறையான காப்பகத்தை சேர்ப்போம் மனநல பாதிக்கப்பட்டவங்கள மனநல காப்பகத்திலையும் முதியவர்களை முதியோர் இல்லங்களையும் இல்ல நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு செய்யக்கூடிய தகுதியை உடையவர்களை வேலைவாய்ப்பையும் ஏற்படுத்தியும் நிறைய நபர்கள் குடும்பங்களை விட்டு பிரிஞ்சு வந்தவங்களை குடும்பங்களோட கண்டுபிடிச்சு ஒன்று சேர்த்து வைக்கிறதையும் தொடர்ந்து நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம் என்னோட பேர் நவீன் குமார் அட்சய மார்க்கெட்டோட நிறுவன நண்டு தலைவர் கல்லூரியில் நான் மூன்றாம் ஆண்டு படிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா ரோட்ல இருக்கக்கூடிய யாசகர்களை மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்க்கை கொடுக்கறதுக்காக யாசகரற்ற தாயகம் இந்தியா உருவாக்கணுங்கிறதுக்காக அட்சய மார்க்கெட்டில் உருவாக்கணும் நான் எம்இ தெருமல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஸோ ஒவ்வொரு கல்லூரி மாணவர்களை ஒருங்கிணைச்சு அட்சயங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி இதன் மூலம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இதுவரையிலும் நாங்கள் வந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட யாசகர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அதுல சக்சஸ்ஃபுல்லா ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு பேர்த்த மீட்டு மறுவாழ்க்கை கொடுத்திருக்கோம் இப்ப வந்து அச்சுமோட காப்பகம் சோலார்ல இயங்கி வந்துகிட்டு இருக்கு மேலும் பாத்தீங்கன்னா நிறைய நபர்களை மீட்டு கொண்டு வந்து வச்சு பராமரிக்க போரிய இடவசதி இல்ல நிறைய மக்களோட உதவிகளால ஈரோடு இந்த இடத்துல நபர்கள் தங்கும் அளவிற்கு ஒரு காப்பகத்தை கட்டிக்கிட்டு இருக்கோம் நாங்க மீட்டு எடுத்து வரக்கூடிய நிறைய ஆதரவு நபர்கள் முதியவர்கள் மணல் பாதிக்கப்பட்டவர்களை தனித்தனியா பிரிச்சு வைக்கிறதுக்காக இந்த காப்பகம் இப்ப நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம எங்களுக்கு இன்னைக்கு ரோட்ல அவங்க பார்க்கறவங்களால ஜஸ்ட் எங்களால பார்த்துட்டு தான் வர முடியும் அவங்களால எங்களால் ரெஸ்கியூ பண்ண முடியாது அவங்களுக்கு மூணு வேலை ஃபுட்டு எங்களால் கொடுக்க முடியாது அவங்களுக்கு மெடிசன்ஸ் மெடிக்கல் சப்போர்ட் எமர்ஜென்சி டைமிங்ல எங்களால சில சப்போர்ட்ஸ் எங்களால பண்ண முடியாது ஸோ பீப்புளோட சப்போர்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய உள்ளங்களை காப்பாற்ற முடியும் பல ஆதரவற்றவங்க தாத்தா பாட்டிகளோட வாழ்க்கையில மறுமளிச்சு ஏற்படுத்த உதவி செய்யுங்க